சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். அகப்பூசை பற்றி காண்போம். அகப்பூசைக்கு இடம் மனம். பத்து வகை நாடிகளால் சூழப்பட்ட உடம்பினுள்ளே இயமம் முதலான ஒழுக்க மலர்களால் சிவபிரானை நெஞ்சிலே கருதி தியான நிலையில் மோனமாக வழிபாடு செய்கிறவர் சிவ உலகை அடைவர். அங்குள்ள இன்பங்களை நுகர்வர். பின் மறுபிறவியாக நில உலகில் பிறந்து தக்க ஆசான் மூலம் சிவ ஆகம உண்மைகளை உணர்ந்து சிவபெருமான் திருவருளை பெறுவர். இந்த அகபூசை பற்றி சிவ தர்மோத்தரம் என்னும் நூலில் நூற்றி அறுபதாவது பாடலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் அருளியுள்ளார். இனி பாடலை காண்போம். ஈரைந்து ஆய திகை நடுவே இயமம் ஆதி மலர் கொண்டே ஆர்வம் கூற பூசனையை அமலர்க்கு இயற்றும் அவர் தாமும் பேரன்பு உடைய பெருமானார் உலகில் போகம் பெரிது அருந்தி சாரும் பிறப்பில் சிவஞானம் சார்ந்து சிவன்தாள் சார்வாரே என்பதாகும். இச்செய்யுளும் அகப்பூசையின் பலனை கூறுகிறது. இப்பாடலில் குறிப்பிட்டுள்ள இயமம் ஆதி எவை என பார்க்கலாம். கொல்லாமை, வாய்மை, திருடாமை, காமம் இல்லாமை, பொறுமை உடைமை, உறுதி உடைமை, இரக்கம் உடைமை, நேர்மை, அளவு அறிந்து உண்ணுதல், தூய்மை என்ற பத்து வகை ஒழுக்கங்கள் ஆகும். இந்த பத்து வகை ஒழுக்கங்களும் அகப்பூசைக்கு உரிய பத்து வகை பூக்களாகும். எட்டு உறுப்புகளை கொண்ட சிவயோகத்தில் இயமம் முதற் பிரிவு ஆகும். சாரும் இப்பாடலில் உள்ள சாரும் என்றால் மறுபிறவி என்று பொருள். சிவஞானம் என்றால் சிவ ஆகம அறிவு, சிவனையே உணர வைக்கும் மெய்யுணர்வு ஆகும். திருச்சிற்றம்பலம்.